Hey fam, welcome back to our channel. So இந்த வீடியோவில் நம்ம என்ன வண்டி கொண்டு வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு மஹேந்திரா ஜைலோங்க. ஜைலோவில் E8 பார்த்தீங்கன்னா கொண்டு வந்திருக்கோம். ஒரு பியூர் ஒயிட் கலர் வண்டி, சரிங்களா? பியூர் ஒயிட் கலர் வண்டி. போன வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு ஜைலோ ஒன்று போட்டிருப்போம், ஒரு கோல்டன் கலர் ஒரு E4 vehicle. So அந்த வண்டியை நீங்கள் யாரும் பார்க்கணும் அப்படின்னீங்கன்னா இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து முடிச்சுட்டு என் ஸ்க்ரீன்லையும் கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் மேலே ஐகான்லையும் எல்லாத்துலேயும் நான் லிங்க் தரேன். போன வீடியோவை மறக்காமல் போய் பார்த்துருங்க, ஓகேவா? வாங்க வீடியோக்குள்ளே போய் வண்டியோட டீட்டெயில்ஸ் என்ன அப்படின்றத ஒன் பை ஒன்னாக பார்க்க ஆரம்பிக்கலாம். நான் முன்னாடியே சொன்ன வண்டி இதுதாங்க. வண்டியோட டீட்டெயில்ஸை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. 100K அடிக்க இன்னும் 1000 சப்ஸ்கிரைபர் மட்டுமே இருக்குது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வண்டியோட டீட்டெயில்ஸ் என்ன அப்படின்றத பார்த்துருவோம். வண்டியோட டீட்டெயில்ஸ் பார்த்தீங்கன்னா மஹேந்திரா ஜைலோ E8ங்க, 2009 மாடல், 4 ஓனர், FC insurance, சரிங்களா? ரெண்டுமே கிடையாது. 5 வருஷம் எஃப்சியும் இன்சூரன்ஸும் எடுத்து கொடுத்து ஒரு லோ பட்ஜெட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரைஸ் நம்ம இந்த வண்டியில் கொடுக்க போகிறோம். ஸோ நான் சொல்கிற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸ்டு கிடையாது, நெகோஷியபிள் தான், ஓகேவா? அப்போ வாங்க, அதுக்கு முன்னாடி வண்டியோட 4 டயர் கண்டிஷன் ஓவரால் பாடி லுக்கை பார்த்தீங்கன்னா பார்த்துட்டு வந்துடலாம். இப்போ இதெல்லாம் புது டயருங்க, எம்ஆர்எஃப்ல போட்டிருக்காங்க, புது டயர் தான் போட்டிருக்காங்க ஃப்ரண்ட்டில். உங்களுக்கு ரியரில் பார்த்தீங்கன்னா ரைட் சைடில் டயர் நீங்கள் மாற்றி ஆகணும், ஒன்றுமே இல்லை டயரில். போன வீடியோலையும் பார்த்தீங்கன்னா ஒரு ஜைலோ எடுத்து போட்டிருந்தோம். ஸோ அதை பார்க்கணுன்னா இந்த வீடியோ பார்த்து முடிச்சுட்டு என் ஸ்க்ரீனில் வரும், மறக்காமல் பாருங்கள். இந்த பக்கம் டயரும் பார்த்தீங்கன்னா நீங்கள் மாற்றணுங்க. ஃப்ரண்ட் ரெண்டு டயருமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புதுசு போட்டிருக்காங்க, சரிங்களா? எம்ஆர்எஃப்ல ஃப்ரண்ட் ரெண்டு டயர் புதுசு போட்டிருக்காங்க. வாங்க வண்டியோட டீடைல்ஸ் ஒன் செகண்ட் திருப்பியும் பார்ப்போம். 2009 மாடல் ஜைலோ E8 variant, நான் 4th owner கண்டிஷனில் இருக்குது, சரிங்களா? வாங்க வண்டியோட இன்டீரியர் எப்படி இருக்குது அப்படின்றத பார்ப்போம். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்தீங்கன்னா ஸ்டேரிங் வீல்லேருந்து போயிடுவோம், ரைட் சைடு வருவோம். உங்களுக்கு இந்த வண்டியில் எலக்ட்ரானிக் பவர் மிரர் பார்த்தீங்கன்னா இருக்குங்க. ஸோ அதை நீங்கள் கண்ட்ரோல் பண்ணிக்கிற மாதிரி எலக்ட்ரானிக் பவர் மிரர்ஸ் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. 4 விண்டோக்கான பவர் விண்டோக்கான சுவிட்சஸ் பார்த்தீங்கன்னா இங்கே உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது, சரிங்களா? ஏசி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏசியோட வெண்ட் இந்த இடத்துல இல்லை. ஸோ ஏசி ஒர்க்கிங்காக என்ன ஏது அப்படின்றத அந்த அண்ணன்ட்ட கூப்பிட்டு கேட்டுக்கோங்க. ஏன்னா இருங்க, நம்ம ஸ்டார்ட் பண்ணி பார்ப்போம். இப்போ இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா ஏசியோட வெண்ட் கிடையாது, சரிங்களா? ஆனால் ஏசியோட ஏர் பார்த்தீங்கன்னா வெளியே வருது, பட் ஏசியோட வெண்ட் கிடையாது. அது மட்டும் என்னன்றதை கேட்டுக்கோங்க. வண்டி லைவாக ஓடி கிலோமீட்டர் எவ்வளோ அப்படின்றத பார்த்துருவோம். 1,76,275 கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஓடி இருக்கு. நீங்கள் பார்த்தாலே தெரியும், 1,76,275 கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லைவாக ஓடி இருக்கு வண்டி, சரிங்களா? வண்டியோட சென்டர் பார்ட் வந்தோம்னா உங்களுக்கு ஏசியோட கண்ட்ரோல்ஸ் எல்லாமே இருக்குது. இந்த இடத்துல செட்டு கிடையாது, செட்டு நீங்கள் தான் புதுசாக போட்டுக்கிற மாதிரி இருக்கும், சரிங்களா? 5 gear plus 1 reverse gear, 12 volt charging அடாப்டருக்கான board பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இருக்குது, சரிங்களா? வண்டியோட ஃப்ளோர் மேட் பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ளோர் மேட் தான் அடிச்சிருக்காங்க. உங்களுக்கு எக்ஸ்ட்ரா மேட்ஸ் எதுவுமே இல்லை. எக்ஸ்ட்ரா மேட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் தான் போடணும். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேலே உங்களுக்கு டிவி அவைலபிளாக வந்துருது, சரிங்களா?
டிவி பார்த்தீங்கன்னா அவைலபிளாக இருக்குது. டிவி உங்களுக்கு ஒர்க்கிங்காக என்ன அப்படின்றத கேட்டுக்கோங்க, ஏன்னா செட்டு கிடையாது. ஸோ அதனால் அதை வச்சு தான் நான் சொல்கிறேன், ஓகேவா? இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிரர் வைக்கிறதுக்காண்டி சின்ன போர்ட் பார்த்தீங்கன்னா இருக்கும். நீங்கள் உங்களோட கூலிங் கிளாஸ் வச்சுக்கிற மாதிரி இருக்கும். ஓகே ஃபேம், வண்டியோட ஃப்ரண்ட் என்னென்ன இருக்குது அப்படின்றத சொல்லிட்டேன். இப்போ வாங்க மிடில் சீட்டுக்கு போவோம். மிடில் சீட் போயிட்டு அந்த சீட்டோட கண்டிஷன் எப்படி இருக்குது அப்படின்றத பார்ப்போம். சீட்டு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பின்னாடி தள்ளி தாங்க இருக்குது. இருந்தாலும் லெக் ஸ்பேஸ் சைலோ பொலேரோ scarpio எல்லாம் லெக் ஸ்பேஸ்லாம் நல்லா இருக்குங்க. லெக் ஸ்பேஸை பற்றி பேசணும்லாம் அவசியமே இல்லை, சரிங்களா? லெக் ஸ்பேஸ் நல்லா இருக்குது. வண்டியோட சீட் கவரோட கண்டிஷனை பார்த்துக்கோங்க, நல்லா தான் இருக்குது. எந்த இடத்துலையும் பார்த்தீங்கன்னா சீட் கவரோட கண்டிஷனில் கிளியவே கிடையாது. சீட் கவர்ஸ் எங்கேயுமே கிளியலை. ஸோ இந்த இடத்துல மட்டும் ஒரு சின்ன பீல் பார்த்தீங்கன்னா இருக்குது. அந்த இடத்துல மட்டும் கொஞ்சம் லைட்டாக கிழிஞ்சிருக்கு, சரிங்களா? மற்றபடி எங்கேயும் கிளியலை. வாங்க வண்டியோட ரியர் சீட்டையும் பாருங்கள், சூப்பராக தான் மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. ஒரு ரெட் வித் பிளாக் கலர் தீமில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்குது. வண்டியோட அப்பல்சரும் பாருங்கள். இந்த இடத்துலையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏசி ஒன்ஸ் இருக்குது. இந்த இடத்துலையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏசி ஒன்ஸ் இருக்குது. வண்டியோட டெக்கு எப்படி இருக்குது அப்படின்றத பார்ப்போம். வண்டியோட டெக்கு நீங்கள் பார்த்துக்கோங்க. ஸோ உங்களுக்கு இந்த அளவுக்கு தான் கிடைக்கும். ஸோ இதில் 2-3 கட்டப்பையும் பார்த்தீங்கன்னா வச்சுக்கலாம். அப்படி இல்லை நாங்கள் 5 பேர் தான் போகிறோம் அப்படின்னா இந்த சீட்டை நீங்கள் கமுத்தி விட்டு நீங்கள் ஒரு ஊருக்கு தேவையான ஸ்டோரேஜை பார்த்தீங்கன்னா அடக்கிட்டு இந்த வண்டியில் போகலாம், சரிங்களா? இப்போ வாங்க வண்டியோட engine sound and engine room எப்படி இருக்குது அப்படின்றத பார்ப்போம். வண்டியோட இன்ஜின் ரூமை பார்த்தீங்கன்னா லைவாக நீங்கள் பாருங்கள். மேம் இப்போ தான் வந்திருக்கு, அதனால் இன்டீரியர் அண்ட் இன்ஜின் ரூம் எதுவுமே க்ளீன் பண்ணாமல் இருக்குது. வண்டியோட இன்ஜின் ரூமை பாருங்கள். வாங்க வண்டியோட இன்ஜின் சவுண்ட் எப்படி இருக்குது அப்படின்றத கேட்போம். வண்டியோட இன்ஜின் சவுண்டு கேட்டிருப்பீங்க. எந்த ஒரு அப்நார்மலான நாய்ஸ் எதுவுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்ஜின் சவுண்டில் வரல, சரிங்களா? வாங்க வண்டியோட முன்னாடி போயிட்டு வண்டியோட டீட்டெயில்ஸ் என்ன அப்படின்றத, வண்டியோட ப்ரைஸ் எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா ஒன் செகண்ட் நம்ம திருப்பியும் பார்ப்போம். இந்த வண்டியோட interior, exterior and overall body look, so engine sound, engine room எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா நீங்கள் லைவாக பார்த்துருப்பீங்க. இப்போ வண்டியோட டீட்டெயில்ஸை ஒன் செகண்ட் நான் திருப்பியும் சொல்கிறேன். வண்டியோட டீட்டெயில்ஸ்னு பார்த்தீங்கன்னா 2009 மாடல் xylo E8ங்க, 4th owner கண்டிஷனில் இருக்குது. உங்களுக்கு இந்த வண்டியோட ப்ரைஸை பார்க்கறதுக்கு முன்னாடி வண்டி எங்கே இருக்குது அப்படின்றத பார்த்துருவோம். வண்டி திண்டுக்கல்ல மோனா கார்ஸில் இருக்குங்க. ஸோ அவங்களோட எக்ஸாக்டான அட்ரஸை கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ அதை பார்த்து நீங்கள் ஈஸியாக அவங்கள விசிட் பண்ணிக்கலாம். இல்லை ப்ரோ எனக்கு இந்த வண்டிக்கு நான் அட்வான்ஸ் போட போகிறேன், இல்லை இந்த வண்டியோட டவுட்ஸை நான் கிளியர் பண்ண போகிறேன் அப்படின்னீங்கன்னா அவங்களோட ஸ்க்ரீனில் மோகனா கார்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு நம்பர் தெரியும். ஸோ அந்த நம்பருக்கு காலையில் 9 மணிலேருந்து நைட் 9 மணிக்குள்ள கால் பண்ணி உங்களோட டவுட்ஸ் எல்லாத்தையுமே கிளியர் பண்ணிக்கோங்க. இந்த வண்டிக்கு அவங்க கேட்குற ப்ரைஸ் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3,50,000 ரூபா கேட்குறாங்க. வித்து 5 வருஷம் FC and 1 வருஷம் இன்சூரன்ஸ் உங்களுக்கு போட்டு கொடுத்துருவாங்க. ஸோ உங்களுக்கு எல்லாம் போட்டு கொடுத்து 3,50,000 ரூபா. ஆனால் 3,50,000 ரூபா ஃபிக்ஸ்டு கிடையாது. நீங்கள் நேரில் வந்து வண்டி டெஸ்ட் பண்ணி பாருங்க, மெக்கானிக் விட்டு செக் பண்ணி பாருங்க. உங்களுக்கு எந்த ரேட்டு படுதோ அந்த ரேட்டை அவங்கள்ட்ட சொல்லுங்க. அவங்களுக்கு எது வருதோ அதை சொல்லுவாங்க. ரெண்டு பேரும் உட்காந்து பேசி உங்களுக்கு என்ன வருதோ அதை அந்த ரேட்டுக்கு பார்த்தா ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க.
சேனல் பேரை சொன்னீங்கன்னா உங்களுக்கு என்ன ஆஃபர் பண்ண முடியுமோ அவங்க கண்டிப்பாக அந்த ஆஃபர் பண்ணி தருவாங்க. ஓகேவா? 3,50,000 ஃபிக்ஸ்டு கிடையாது. நேரில் வந்து மெக்கானிக் கூட செக் பண்ணி பாருங்க. இது மாதிரி நல்ல நல்ல வண்டி நல்ல நல்ல வீடியோஸ்லாம் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் போதாதுங்க, பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்க ஆப்ஷனை போட்டோம்னா அதாவது நான் போகிற வீடியோ எதுவுமே மிஸ் பண்ணாமல் உங்களால் பார்க்க முடியும். ஓகேவா? இந்த வீடியோ பார்த்தா நான் இதோட பண்ணிக்கிறேன். அடுத்து போகிற நல்ல வீடியோ சந்திப்போம். ஸ்டேட் மக்களே, டாடா, பை பை.